இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 31 முதல் 36 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் தன் சீடர்களிடம் கூறியது: மேலிருந்து வருபவர் அனைவரையும் விட மேலானவர். மண்ணுலகிலிருந்து உண்டானவர் மண்ணுலகைச் சேர்ந்தவர். மண்ணுலகு சார்ந்தவை பற்றியே அவர் பேசுகிறார். விண்ணுலகிலிருந்து வருபவர் அனைவருக்கும் மேலானவர். தாம் கண்டதையும் கேட்டதையும் பற்றியே அவர் சான்று பகர்கிறார். எனினும் அவர் தரும் சான்றை எவரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் தரும் சான்றை ஏற்றுக்கொள்பவர் கடவுள் உண்மையானவர் என்பதை உறுதிப்படுத்துகிறார். கடவுளால் அனுப்ப பெற்றவர் கடவுளின் வார்த்தைகளை பேசுகிறார். கடவுள் அவருக்கு தம் ஆவிக்குரிய கொடைகளை அளவின்றி கொடுக்கிறார். தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார். மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர். நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காண மாட்டார். மாறாக கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து சேரும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களோடு பேசுகிறார். அந்த சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்கிறார். மேலிருந்து வருபவர் அனைவரையும் விட மேலானவர் என்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை குறித்து கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு முன்னறிவிக்கிறார்.
இறைவாக்கினர்கள் சொன்னபடியே அவர் அன்னை மரியாளின் வழியாக தாவீதின் வம்சத்திலே பெத்லகேம் எனும் ஊரிலே பிறக்கிறார். இப்படியாக தூய ஆவியால் பிறந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணிலிருந்து நமக்காக இறங்கி வந்தவர். இவர் அனைவருக்கும் மேலானவர் என்றெல்லாம் ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்கிறார். இன்னுமாக ஆண்டவர் இயேசு தந்தையை இந்த உலகத்திலே காட்டுகிறார் என்றெல்லாம் முக்கியமான ஆண்டவர் இயேசுவை குறித்த செய்திகளை எல்லாம் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் எப்படி தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய உண்மையை குறித்து, அவருடைய பிறப்பை, அவருடைய பணிவாழ்வை குறித்து தெளிவாக சொல்லிக் கொடுத்தாரோ, அதுபோல நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, இந்த சமூகத்திற்கு உண்மையான நம் ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்க, கற்றுக் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இன்று நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கிறோமா? ஆலயங்களுக்கு, திருப்பலிக்கு சரியான நேரத்திலே நம்முடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு குடும்பமாய் நாம் இணைந்து செல்லுகிறோமா? நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தனையோ விதங்களிலே செலவு செய்கிறோம். அவர்களுக்கு தேவையானதையெல்லாம், அவர்கள் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்து நாம் மகிழ்ச்சிப்படுத்துகிறோம். அதே வேளையிலே நாம் அவர்களுக்கு ஆண்டவர் இயேசுவையும் கொடுக்க வேண்டும் அல்லவா? மற்ற காரியங்களையெல்லாம் நாம் தேடி தேடி அவர்களுக்கு கொடுக்கிற பொழுது நல்ல ஒரு ஆன்மீகத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாமா? இதோ திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்கிறார். நாமும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். நமக்கும் போதிக்கக்கூடிய பொறுப்பு, பணி இருக்கிறது.
என் அன்பிற்குரியவர்களே, இன்னும் நாம் பெற்றோராக இருக்கிறோம், ஞான பெற்றோராய் இருக்கிறோம், நாமே திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். நாம் ஆண்டவர் இயேசுவை குறித்து நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடத்துல, நம்முடைய பிள்ளைகளிடத்துல, இன்னும் இந்த சமூகத்திற்கு நாம் சொல்லிக் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொல்லிக் கொடுக்கிற பொழுது நமக்கு அவரை குறித்த ஒரு அறிவு தேவை. யார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து? அவர் இந்த உலகத்திலே எப்படி பிறந்தார்? அவர் தன்னுடைய பணி வாழ்விலே என்ன செய்தார்? இவைகளெல்லாம் நமக்கு தெரிய வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உள்ள குறிப்பாக ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளை அன்பு செய்கிறார். இந்த சமூகத்திலே புறந்தள்ளப்பட்டு கிடக்கக்கூடிய அவர்களை பேறு பெற்றோர் என்று சொல்லி அவர்களை கொண்டாடுகிறார். யாரெல்லாம் பாவிகள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களோடு உரையாடி அவர்களை மனம் மாற்றுகிறார். அன்பினால் மனம் மாற்றுகிறார். கட்டாயப்படுத்தவில்லை, திணிக்கவில்லை, மாறாக தன்னுடைய அன்பு செயல்களினால். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் நம்முடைய அன்பு காரியங்களின் வழியாக நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு வித்திட முடியும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகார வர்க்கம் தவறு செய்கிற பொழுது வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே, ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லி அவர்களுடைய அநீதிக்கு எதிராகவும் குரல் கொடுக்கிறார். துணிவோடு நற்செய்தி அறிவிக்கிறார். நாமும் ஆண்டவர் இயேசுவை போல துணிவோடு இருக்க வேண்டும். அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தைரியமாக உண்மையும் நேர்மையும் ஒருவருக்கு இருக்கும் என்று சொன்னால் தகுதியும் திறமையும் தானாய் வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்மையாக இருக்க, நேர்மையாக இருக்க நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாமே ஒரு முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவை இப்படியாக நாம் கற்றுக் கொடுக்கிற பொழுது அவர்கள் துணி உள்ளவர்களாக, அன்பு செய்யக்கூடியவர்களாக, பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே திருமுழுக்கு யோவானைப் போல திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை, உண்மையான இயேசுவை அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களை அன்பு செய்யும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இறை வார்த்தையிலே கேட்டது போல, திருமுழுக்கு யோவானைப் போல ஆண்டவரே, நாங்களும் எங்களோடு இருப்பவர்களுக்கு உண்மையான இயேசுவினுடைய அன்பை, இயேசுவினுடைய நற்குணங்களை கற்றுக் கொடுக்கும்படியான ஆர்வத்தை நீர் எங்களுக்கு தாரும். இன்னும் அதிகம் அதிகமாய் விவிலியத்தை வாசிக்கவும் ஆண்டவரே இயேசுவே உம்மை அதிகமாய் உண்மையாக புரிந்து கொள்ளவும் தேவையான ஞானத்தை நீர் கொடுப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்ட நிலையிலும் உம்மையே நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த மக்கள் காணும்படியாய் செய்வீராக. என்னாலும் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் இவர்களை உயர்த்தும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறேன். குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து ஆண்டவரே குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். உலகம் தர முடியாத அமைதியை நான் தருவேன் என்று சொன்ன உயர்த்த ஆண்டவரே இயேசுவே, இதோ குடும்பங்களுக்கு அமைதியை கொடுப்பீராக. குழந்தை செல்வத்திற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு இன்றே செவி சாய்த்தருளும். இன்றே அவர்களுக்கு அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எந்த விபத்தும் எந்த நோய் நொடியும் எந்த தீங்கும் எங்களுக்கு நேராதபடியாக ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் வழி நடத்தும். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் எங்களுடைய நற்காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு மன்னிப்பு கொடுத்து நீரே விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்தருளும், எங்களை வழிநடத்தி அருளும். இதோ நாங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலை தருவீராக. நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உம்முடைய அன்பு வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசுவே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. நீரே எங்கள் வீட்டின் தலைவராயிருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.